Hi friends, welcome to Great Indian Kitchen. நம்ம இன்னைக்கு கத்திரிக்காய் வறுவல் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் ஈஸியாகவும் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது எல்லா விதமான சாதத்தோடவும் வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு 1/4 கிலோ அளவு கத்திரிக்காவை இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணின உடனேயே சுத்தமான தண்ணியில் போட்டு வச்சிடணும். அப்போ தான் இதோட கலர் மாறாமல் இருக்கும். இப்போ ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பாதி வதங்கினதும் இதில் 2 பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி முழுசாக வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை இது உள்ளே சேர்த்துருங்க. இதில் நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்க போகிறது இல்லை. இந்த எண்ணெயிலேயே தான் இதை வதக்க போகிறோம். அப்போ தான் இதோட டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ இதில் 1.5 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு. நான் வந்து 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா மூடி போட்டு மூடிட்டு கத்திரிக்காய் முழுமையாக வெந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இடையில இடையில ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ பாருங்க, கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ திறந்தே வச்சு 2-3 நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் ஒரு வறுவல் பக்குவத்துக்கு வரும்.
இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நீங்கள் சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கத்திரிக்காய் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுல்ல? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.